Welcome to myself trading. Today வீடியோல நம்ம பார்க்க போற டாபிக் nifty ல எப்படி ட்ரேட் பண்ணலாம் Option ல அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க ட்ரேட் பண்றதுக்கு உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தேவைப்படும். அதுக்கு இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்க ஒரு 10K வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மார்க்கெட்டுக்குள்ள கொண்டு வரீங்க அப்படின்னா இந்த 10K வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க ப்ராஃபிட்டா இருந்தாலும் சரி இல்ல லாஸா இருந்தாலும் சரி என்னால ரெண்டுமே வந்து ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த Option Trading வந்து பாத்தீங்கன்னா பண்ணுங்க. இந்த 10Kல தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னோட ஃபேமிலியை நான் ரன் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்ல நான் இந்த 10Kவை நான் லாஸ் பண்ண விரும்பல ஆனா நான் ட்ரேட் பண்ணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு Trading வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெட்டர் சாய்ஸா இருக்காது. இதுக்கு பதிலா நீங்க nifty 50ல இருக்க ஏதாவது ஒரு நல்ல கம்பெனியில இருக்க ஒரு ஷேர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இப்ப எக்ஸாம்பிளுக்கு நீங்க இந்த ஷேரை பை பண்ணிருக்கீங்க. பை பண்ணதுக்கு அப்புறம் கண்டினியூவா அது லாஸ்ல போனா கூட நம்ம ரிட்டன் அந்த ஷேர் எப்ப ப்ராஃபிட்ல வருதோ அப்ப வந்து நம்மளால செல் பண்ணிக்க முடியும். அதாவது இதுல ஷேர்ல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மூலியமா உங்களுக்கு டைம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிகமா இருக்கும். ஸோ எப்பனாலும் பை பண்ணி நம்மளால செல் பண்ண முடியும். ஸோ Option Trading அப்படிங்கிறப்ப வீக்லி கான்ட்ராக்ட்ல நீங்க ட்ரேட் பண்றீங்க அப்படின்னா அந்த வீக்குக்குள்ள ப்ராஃபிட்டோ இல்ல லாஸோ எதுவா இருந்தாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க புக் பண்ற மாதிரி இருக்கும். அதனால நீங்க சேஃபா வந்து ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இப்ப Trading பண்ணணும் அப்படின்னு நீங்க டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்டாக் Option லேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய விதமா ட்ரேட் பண்ணலாம். இதுல ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஃபண்டமெண்டலை யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் டெக்னிக்கலை யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுவாங்க. யாரு எதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அனலைஸ் பண்ணி ட்ரேட் பண்ணாலுமே கடைசியா நமக்கு தேவைப்படுறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மணி தான். ஸோ இந்த மணிக்காக தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்டுக்குள்ள ட்ரேட் பண்ணோம் அப்படின்ட்டு வரோம். ஸோ நம்ம இது ரெண்டுமே நீங்க லேர்ன் பண்ணிட்டு ட்ரேட் பண்ணாலும் சரி, இல்ல எதையாவது ஒண்ணு நல்லா ஸ்ட்ராங்கா லேர்ன் பண்ணிட்டு ட்ரேட் பண்ணாலும் சரி, உங்களுக்கு ஓவராலா நீங்க பாக்குறப்ப நீங்க ப்ராஃபிட்டை வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க கொண்டு வரணும். ஸோ அதுக்காக தான் நம்ம ஒர்க் பண்றோம். அதனால உங்களோட கேபிட்டல் வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பயுமே சேஃபா வைங்க. என்னோட கிளைண்ட்ஸ் கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் எப்பயுமே சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா மார்க்கெட் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இருக்கும், எல்லா நாளும் வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கும். பட் உங்ககிட்ட ஒரு கேபிட்டல் இல்ல அப்படிங்கிறப்ப நெக்ஸ்ட் டே மார்க்கெட் ஓப்பன் பண்றப்ப நம்மளால ட்ரேட் வந்து பாத்தீங்க அப்படின்னா பண்ண முடியாது இல்லையா? அதனால எப்பயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களோட கேபிட்டலை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா சேவ் பண்ணுங்க. நம்ம ப்ராஃபிட் பண்றோமா இல்லையாங்கிறது செகண்டரி. நம்மளோட கேபிட்டலை எப்படி நம்ம சேஃபா வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ட்ரேட் பண்றோம் அப்படிங்கிறதா ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒண்ணு. nifty அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ nifty ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சார்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா Trading வியூல நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இந்த Trading வியூல சார்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க டெக்னிக்கலா யூஸ் பண்றப்ப நம்மளோட சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் கிளாஸ் அப்படின்ட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்டை நீங்க விசிட் பண்ணீங்க அப்படின்னா பேசிக் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க அதுல லேர்ன் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ nifty ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சார்ட்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த ஸ்ட்ரைக்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா மார்க்கெட் இருக்கு அப்படின்னா இப்ப 21,283க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கு. ஸோ இந்த ஸ்ட்ரைக்ல இருக்கப்ப நம்ம Option ல எந்த ஸ்ட்ரைக்கை சூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணோம் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம ஃபுல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். இப்போ கூகுள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா Trading வியூ அப்படின்னு சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணதுக்கு அப்புறம் Trading வியூ அப்படின்ட்டு கிளிக் பண்ணுங்க.
ஸோ கிளிக் பண்ண உடனே நமக்கு இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சார்ட் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு இந்த சார்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓப்பன் ஆயிரும். இந்த இடத்துல உங்களுக்கு nifty வந்து பாத்தீங்கன்னா nifty பேங்க் nifty இந்த இடத்துல டிஃபால்ட்டாவே இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த ஆடை கிளிக் பண்ணி உங்களுக்கு nifty அப்படின்னு நீங்க டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு nifty வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துடும். ஸோ இந்த பிளஸ் சிம்பிள் கிளிக் பண்ணுங்க. இங்க இருக்க பிளஸ் சிம்பிள் மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சார்ட்ல ஆட் ஆயிடும். ஸோ Trading வியூல இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணணும். செகண்டா வந்து கூகுள்ல Option செயின் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா சர்ச் பண்ணுங்க. ஸோ இந்த Option செயின் அப்படின்னு நீங்க சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சார்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓப்பன் ஆகும். ஸோ இந்த சார்ட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இது இந்த வீக் எக்ஸ்பீரி ஆயிடுச்சு. அதனால நம்ம நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்ட் எடுத்துக்கலாம். இப்போ 28 December 2023 இந்த கான்ட்ராக்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா எடுத்திருக்கோம். மார்க்கெட்ல இப்ப கரெக்டா இந்த 21,250 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அட் the மணி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப எக்ஸாம்பிளுக்கு இந்த இடத்துல ஒரு அமௌண்ட் அப்படின்னு நீங்க பாக்குறப்ப இந்த இடத்துல இந்த ஸ்ட்ரைக்கை நீங்க சூஸ் பண்றீங்க அப்படின்னா ஒரு 5K வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்ட்டு எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அட் the மணி. இதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க உள்ள இருக்க இந்த ஸ்ட்ரைக், இப்ப நான் எக்ஸாம்பிளுக்கு இந்த 20,900 அப்படிங்கிற இந்த ஸ்ட்ரைக்கை நான் கால் சைட்ல எடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இதுக்கு தேவைப்படுற கேபிட்டல் ஒரு 10K அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. கீழே போய் நான் இந்த இடத்துல 21,700 அப்படிங்கிற இந்த சைடு நான் பை பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன்னா இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 2 to 3K வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த உள்ள இருக்க கேபிட்டல் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு தேவைப்படும். ஸோ இது கேபிட்டல் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல எப்படி பிளே ஆகுது அப்படின்னுட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த சார்ட்ல இந்த சைடு இருக்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏறுனுச்சு அப்படின்னா இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். அதாவது கால்ல நீங்க பை பண்ணீங்க அப்படின்னா. மார்க்கெட் இறங்க போகுது அப்படின்னா இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க பை பண்ணணும். ஸோ மார்க்கெட் கீழே இறங்குறப்ப உங்களுக்கு ப்ராஃபிட் வரும். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா சி அப்படின்ட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பி அப்படின்ட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கும். ஸோ இப்போ சி அப்படின்னா மார்க்கெட் மேல போனுச்சு அப்படின்னா நமக்கு ப்ராஃபிட் வரும். பி அப்படின்னா மார்க்கெட் கீழே இறங்குச்சு அப்படின்னா நமக்கு ப்ராஃபிட் வரும். ஸோ இந்த ஸ்ட்ரைக்கை வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஏஞ்சல் ஒன் டிமேட் அக்கௌண்ட்ல எப்படி ஆட் பண்றது அப்படின்னு பார்க்கலாம். So Angel One demat account open பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல இந்தியா விக்ஸ் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இந்தியா விக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இதை பத்தி நான் தனியா எக்ஸ்பிளைன் பண்றேன். பட் இதோட மூவ்மெண்ட்ஸ் எப்படி இருக்கு அப்படின்ட்டு நீங்க வாட்ச் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா nifty ஃபியூச்சர் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். இது எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா 3 மாச கான்ட்ராக்ட் தான் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த 3 மந்த் தான் வந்து பாத்தீங்கன்னா இது ட்ரேட் ஆயிட்டு இருக்கும். இப்போ இந்த சார்ட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 21,255 அப்படிங்கிறது இன்னைக்கு nifty ல மார்க்கெட் க்ளோஸ் ஆன பிரைஸ். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா nifty F&O அப்படிங்கிறது ஃபியூச்சரோட பிரைஸ். ஃபியூச்சரோட பிரைஸ் அப்படிங்கிறப்ப 21,376 அப்படின்ட்டு இதோட சேஞ்சஸ் இருக்கும். ஸோ இதை பத்தி நம்ம தனியா ஒரு வீடியோல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம 21,250 அப்படிங்கிறது ஏஞ்சல் ஒன் டிமேட் அக்கௌண்ட்ல ஆட் பண்ணோம் அப்படின்னா இப்போ 21,250 அப்படின்ட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா டைப் பண்ணுங்க. இப்போ 21 வந்து பாத்தீங்கன்னா இந்த வீக் கான்ட்ராக்ட் உங்களுக்கு க்ளோஸ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்ட்டுக்கு இந்த பிளஸ் சிம்பிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிளிக் பண்ணுங்க, 28 டிசம்பர் அப்படிங்கிறது. ஸோ இந்த பிளஸ் சிம்பிள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கால் ஆட் ஆயிரும். இப்போ பிஇ வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா ஆட் ஆயிரும். ஸோ இப்போ இதை க்ளோஸ் பண்ணீங்க அப்படின்னா 21,250 கால் புட் ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இங்க இருக்கு. நமக்கு சார்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓப்பன் ஆகுது. இப்போ இந்த இடத்துல நீங்க பை பண்ணி கிளிக் பண்ணோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இங்க ஒரு லாட் அப்படின்ட்டு இருக்கு இல்லையா, இந்த ஒரு லாட்டுக்கு அமௌண்ட் அப்படின்னு நீங்க தேவைப்படுறது 4,465 rupees வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு தேவைப்படுது. இதோட பிரைஸ் அப்படின்னு நீங்க பாக்குறப்ப 89 வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கு. இந்த பிரைஸுக்கு 4,465 rupees அப்படின்னு நமக்கு தேவை. இது வந்து புட் சைட்ல இருக்குது. இதே வந்து பாத்தீங்க அப்படின்னா கால் சைட்ல இருக்கிறத நீங்க பை பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இப்ப கால் சைட்ல இருக்கிறத நீங்க பை பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 10,775 rupees வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு தேவைப்படுது. இப்ப ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா சேம் பிரைஸ் தான். 21,250யும் 21,250. இது வந்து கால், இது வந்து பாத்தீங்க அப்படின்னா புட். ஸோ ஒரே ஸ்ட்ரைக்ல இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா 90 rupees இருக்கு. இது ஏன் 280 இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா இதை பத்தி தனியா ஒரு வீடியோ வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்றேன். இது வந்து ஜஸ்ட் nifty ல நீங்க எப்படி ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப nifty நீங்க ட்ரேட் பண்ண போறீங்கன்னா இந்த வீக்லி கான்ட்ராக்ட்ல தான் நம்ம ட்ரேட் பண்ண போறோம். வீக்லி கான்ட்ராக்ட் அப்படிங்கிறப்ப இந்த வீக்ல இந்த nifty எவ்வளவு தூரம் மூவ்மெண்ட் ஆகும் அப்படிங்கறத நம்ம எப்படி அனலைஸ் பண்ணலாம் அப்படின்னா, நீங்க கூகுள் வாங்க. கூகுள்ல வந்து பாத்தீங்கன்னா nifty ட்ரேடர் அப்படின்ட்டு ஒரு வெப்சைட் இருக்கும். ஸோ கூகுள்ல சர்ச் பண்ணுங்க. இந்த இடத்துல இந்த சார்ட்டை வந்து பாத்தீங்கன்னா கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா Option அப்படின்ட்டு இருக்கும். இதுல nifty யோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அப்படின்ட்டு கிளிக் பண்ணுங்க. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிறது கரண்ட் வீக் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இது வந்து நம்ம நெக்ஸ்ட் வீக் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத்திக்கலாம். பட் நீங்க நாளைக்கு ஓப்பன் பண்றப்ப இந்த இடத்துல 28 அப்படின்னு இருந்ததுன்னா அந்த வீக்கோட கான்ட்ராக்டே வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கும். இப்ப நாளைக்கான மார்க்கெட் அப்படின்னு நம்ம பாக்குறப்ப மார்க்கெட் எந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கும் அப்படின்ட்டு நம்ம இதுலயே வந்து பாத்தீங்கன்னா பாக்குறப்பவே சொல்லிடலாம். ஏன்னா இந்த இடத்துல பாருங்க, இந்த சார்ட்டை நம்ம பாக்குறப்ப இந்த 21,000 அப்படிங்கிற இந்த ரேஞ்சை தாண்டி மார்க்கெட் கீழே போகாது அப்படிங்கிறது நம்ம பாக்குறப்பவே தெரியும். அதே மாதிரி இந்த 21,500 அப்படிங்கிற இந்த ரேஞ்சை தாண்டி மார்க்கெட் போகாது அப்படின்ட்டு நமக்கு தெரியும். அப்போ மார்க்கெட் இந்த வீக் என்ன ஆக போகுது அப்படின்னா இந்த 21,000ல இருந்து 21,500 அப்படிங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மார்க்கெட் டிராவல் ஆக போகுது அப்படின்னுட்டு நமக்கு தெரியுது. இப்ப இந்த மாதிரி மார்க்கெட் இந்த ஏரியால தான் டிராவல் ஆகுது அப்படின்னா நம்ம இதுக்கேற்ற மாதிரி ஒரு செட்டப் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா இப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஸ்டாடல் ஏதாவது ஒண்ணு கிரியேட் பண்ணி நீங்க இது மூலியமா ட்ரேட் பண்ணலாம். பட் அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அமௌண்ட் தேவைப்படும். இதுவே வந்து உங்ககிட்ட லோ கேபிட்டல் தான் இருக்கு அப்படின்னா நீங்க டெக்னிக்கலா கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு ஸோ என்ட்ரிஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா எடுத்தீங்க அப்படின்னா ஒரு டீசென்டான ரிட்டர்ன்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா பார்க்கலாம். ஸோ இது வந்து பேசிக் வீடியோ அப்படிங்கிறனால ஜஸ்ட் இதை மட்டும் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இதை பத்தி அப்கமிங் டேஸ்ல டீடைல்டா ஒரு வீடியோ வந்து பாத்தீங்கன்னா பார்க்கலாம். நீங்க ஃபண்டமெண்டலா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி நம்ம அனலைஸ் பண்ணிட்டு மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சேஞ்சஸ் இருக்கும். ஸோ இப்போ மார்க்கெட் இந்த ரேஞ்சுக்குள்ளதான் இருக்கு அப்படிங்கிறப்ப 21,250 அப்படிங்கிற இந்த ரேஞ்ச் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மிட் பாயிண்டா இருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரேக் ஆகிறப்ப இந்த சைடு இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா மூவ்மெண்ட்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கும். பட் இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மேஜரான லெவலா வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கும். ஸோ இந்த வெப்சைட்ல வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட் ஒர்க்கிங் டைம்ல இதோட அப்டேட்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருந்துகிட்டே இருக்கும். நீங்க அப்பப்ப ரீஃப்ரெஷ் வந்து பாத்தீங்க அப்படின்னா பண்ணலாம். ஜஸ்ட் நீங்க அப்படியே வச்சிருந்தீங்க அப்படின்னாலுமே இதோட சேஞ்சஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க பார்க்கலாம். சப்போஸ் நெக்ஸ்ட் வீக் நீங்க ட்ரேட் பண்றப்ப இப்ப இந்த ரேஞ்ச் தாண்டி இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே சேஞ்சஸ் ஆகுது அப்படிங்கிறப்ப ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பையர்ஸ் வராங்க அப்படின்னா ஸோ இந்த ப்ளூ கேண்டில் பக்கத்துல இருக்க இந்த ரெட் கேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமானிச்சு அப்படின்னா இந்த இடத்துல உள்ள பையர்ஸ் வந்து வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு எஜுகேஷனுக்காக தான் நான் இது வந்து நான் ட்ரேட் பண்றப்ப நான் ஸ்டார்டிங்ல பண்றப்ப இந்த பேஸை வச்சு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சோம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அனலைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பண்ணலாம். இந்த வெப்சைட்ல இந்த ஓஇ அப்படின்ட்டு இருக்கு இல்லையா, ஸோ இதை வச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக கால்குலேஷன் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஓஇ வந்து பாத்தீங்கன்னா எந்த சைடு வந்து பாத்தீங்க அப்படின்னா கம்மியா இருக்கோ அந்த சைடு வந்து பாத்தீங்க அப்படின்னா மார்க்கெட் மூவ்மெண்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கும். பட் இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சேமா தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கு. பட் சேஞ்சஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கும். பட் அந்த மாதிரி சேஞ்சஸ் இருக்கப்ப எந்த சைடு கம்மியா இருக்கோ மோஸ்ட்லி அந்த டைம் தான் வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட் மூவ்மெண்ட் ஆகும். பட் எல்லா டைமுமே அது நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லா டைமும் நடக்காது. ஒரு சில டைம் இந்த இடத்துல கம்மியா இருந்தாலுமே மார்க்கெட் ஆப்போசிட்டா வந்து பாத்தீங்க அப்படின்னா போறதுக்கான சான்சஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கு. ஜஸ்ட் இது ஒரு எஜுகேஷனா வந்து பாத்தீங்கன்னா நீங்க எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் எனக்கு என்ட்ரியே வந்து பாத்தீங்கன்னா எடுக்க தெரியாது, ஸ்ட்ரைக் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் சூஸ் பண்றது இப்போ எப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து நான் எனக்கு என்ட்ரி எடுக்க தெரியாது, இதுல ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா ஸோ நான் யூஸ் பண்ற ஒரு சின்ன ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க எவ்ரிடே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒர்க் பண்ணலாம். ஸோ ஒரு டீசென்டான ரிட்டர்ன்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிடைக்கும். பட் இதுக்கு நீங்க ப்ராக்டிஸ் மட்டும் பண்ணுங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸோ இன்னைக்கு டேவை நீங்க எடுத்துக்கோங்க. இன்னைக்கு டேல வந்து பாத்தீங்க அப்படின்னா எவ்ரி டே ஒரு 10 பாயிண்ட்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் பிடிச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒர்க் ஆகும். ஸோ இது வந்து ஒரு சிம்பிளான ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். ஃபர்ஸ்ட் 5 மினிட்ஸ் கேண்டிலோட ஹை வந்து மார்க் பண்ணிக்கோங்க, லோ வந்து பாத்தீங்க அப்படின்னா மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஹை அண்ட் லோவையும் எப்போ ஒரு கேண்டில் வெளியே வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரேக் அவுட் வைக்கிதோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா என்ட்ரி எடுங்க. இங்க இருந்து ஒரு 10 பாயிண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களால ஈஸியா வந்து பாத்தீங்க அப்படின்னா கேட்ச் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு இதோட ஹை அப்படின்னு பிரேக் ஆனது பாத்தீங்கன்னா இந்த கேண்டில் இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 பாயிண்ட் அப்படிங்கிறது ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா பிடிச்சிருக்கலாம். அதாவது இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆகிறப்ப சப்போஸ் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த கேண்டில்ல இந்த ஹை வந்து பாத்தீங்கன்னா இங்க தொட்டுருச்சு, நான் தொட்டோன்னா என்ட்ரி எடுத்துட்டேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா வைக்கணும் இல்லையா? அந்த ஸ்டாப் லாஸ் எங்க வைக்கணும் அப்படின்னா இந்த ஃபிபோனாச்சி டூல் அப்படின்னு இதை யூஸ் பண்ணுங்க. ஸோ இதுல யூஸ் பண்றப்ப இந்த 0.618 இல்ல 0.5 அப்படிங்கிற இந்த ரேஞ்ச் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டாப் லாஸா இதுக்கு கீழே போனுச்சு அப்படின்னா ஸ்டாப் லாஸ் வந்து பாத்தீங்கன்னா செட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 10 பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா கேட்ச் பண்ணலாம். ஸோ இன்னைக்கு இந்த 10 பாயிண்ட் அப்படிங்கிறது நம்ம ஈஸியாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா எடுக்க முடியும். ஸோ இது வந்து ஒரு சிம்பிளான ஸ்ட்ராட்டஜி தான். இதை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா எவ்ரிடே ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணலாம். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்க ப்ராக்டிஸ் மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணுங்க. பண்ணிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜியா பில்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5 மினிட்ஸ் கேண்டில் ஹை லோ மார்க் பண்றது ஃபிபோனாச்சி டூல் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல இந்த ஆரோ மார்க்கெட் கிளிக் பண்ணுங்க. இந்த இடத்துல ஃபிபோனாச்சி ரீடெஸ்ட்மெண்ட் அப்படின்னு இருக்கும், இதை கிளிக் பண்ணுங்க. மார்க்கெட் இப்போ அப்சைட்ல பிரேக் ஆகும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஹைக்கு வச்சு இந்த கீழே இருக்க இந்த லோ வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க சூஸ் பண்ணி மார்க் பண்ணுங்க. அப்படியே வச்சு மார்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிபோனாச்சி டூலோட ஹை அண்ட் லோ வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஃபார்மேஷன் வந்து பாத்தீங்கன்னா வந்துடும். ஸோ இப்போ இந்த ஹை அண்ட் லோ வச்சு நம்மளால ஸ்டாப் லாஸ் அந்த டார்கெட் வந்து பாத்தீங்க அப்படின்னா செட் பண்ண முடியும். ஃபிபோனாச்சி டூல் இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க டிரா பண்ற மாதிரி இருக்கும். ஸோ ஜஸ்ட் இன்ட்ராடேக்கு ஒரு 5 மினிட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு என்ட்ரி இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த என்ட்ரி கரெக்டா இருக்கும். ஸோ இதுக்கான டார்கெட்டை எப்படி செட் பண்றது அப்படின்னா சேம் இதே ஃபிபோனாச்சி டூல் தான். இந்த இடத்துல பாருங்க, இந்த ஃபிபோனாச்சி டூலை யூஸ் பண்றப்ப நமக்கு இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆனிச்சு அப்படின்னா நம்ம என்ட்ரி எடுத்துருவோம். நம்மளோட டார்கெட் அப்படின்னு நம்ம பாக்குறப்ப இந்த 1.618 அப்படிங்கிறது தான் நம்மளோட டார்கெட்டா இருக்கும். ஒரு சில டைம் இதை தாண்டி பிரேக் அவுட் ஆகி அதிகமா போறதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஒரு சில டைம் அதுக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ரிஜெக்ஷன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இப்போ நீங்க கரண்ட் டைம்ல பாத்துட்டு இருக்க மாதிரி. பட் நீங்க எதிர்பார்க்கிற இந்த 10 பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஈஸியா வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளால பிடிச்சிட முடியும். இந்த 10 பாயிண்ட்ஸ் நீங்க பிடிக்கிறதுக்கு நீங்க எடுக்க போற ஸ்ட்ரைக் அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த ஸ்ட்ரைக் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க அர்த்த மணியில எடுக்கிறீங்களா இந்த மணியில எடுக்கிறீங்களா அப்படின்ட்டு பாருங்க. ஸோ அர்த்த மணியில எடுக்கிறது ஒரு பெஸ்டா இருக்கும். அதை தாண்டி நீங்க இந்த மணியில எடுத்தீங்க அப்படின்னா மூவ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபாஸ்டா இருக்கப்ப நீங்க டீசெண்டா அந்த 10 பாயிண்ட் பிடிச்சிடலாம். பட் இங்க எடுக்கிறப்ப கொஞ்சம் டிலே வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கும். ஸோ ப்ராஃபிட் ஆர் லாஸ் இதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் அதிகமாக இருக்கும், ப்ராஃபிட் ஆர் லாஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். நம்ம வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. ஜஸ்ட் Option Trading ல எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இது சம்பந்தமா இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட யூடியூப் சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா அப்லோட் பண்றேன். உங்களுக்கு இதை பத்தி இன்னும் டீப்பா லேர்ன் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட சேனல்ல ஷேர் மார்க்கெட் கிளாஸ் அப்படின்னுட்டு வந்து ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அந்த பிளேலிஸ்ட் ஜஸ்ட் விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் வந்து பாத்தீங்கன்னா அது மூலியமா கிடைக்கும். Option Trading பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க மறக்காம உங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Have a great day guys.